Students,
Yes sir.
பனி அதிகமாக விழுகுது. இந்த பனியில் நீங்களாம் நனைஞ்சா உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும். உங்கள் பேரண்ட்ஸ் எல்லாம் அப்புறம் ரொம்ப கஷ்டப்படுவாங்கல்ல. ஸோ இன்றைக்கி பிடி பீரியட் வேணாம். நாளைக்கு உங்களுக்கு தேர்ட் பீரியட் பிடி பீரியட் இருக்குது. ஸோ அப்போ எல்லோரும் விளையாண்டுக்கோங்க. இப்போ உங்கள் மேக்ஸ் சாரை கூப்பிட்டு கிளாஸ் எடுக்க சொல்கிறேன். கிளாஸ்க்கு போகிறீங்களா?
என் தெய்வமே, கால காலா நினைச்சு கும்பிட்டு கேட்டுக்கிறேன் தெய்வமே, தயவு செஞ்சு பிடி பீரியட் வேண்டாம்னு மட்டும் சொல்லிடாதீங்க தெய்வமே. உங்களுக்கு கோடி புண்ணியமா போகும். உங்க கால காலா நினைச்சு கும்பிட்டு கேட்டுக்கிறேன்.
ஏ கழுத, எந்திரி கழுத.
Sir sir please sir, P T period வேண்டாம் சொல்லாதீங்க சார், ப்ளீஸ் சார்.
சரி, உனக்காக பிடி பீரியட் விளையாட சம்மதிக்கிறேன். சரியா? பார்த்து விளையாடுங்க. ஓகே? சேட்டைக்கார பிள்ளை.
ரொம்ப thank you sir. Gowri Gowri Gowri. டேய், நம்மளும் போய் கௌரியை தூக்குவோமாடா? லூசு மாதிரி பேசாதடா, அது பொம்பளை பிள்ளை, நம்ம போய் எப்படா தூக்க முடியும்? அதுவும் சரிதானே. கௌரி ரொம்ப thanks D. நான் கூட சார் கிளாஸ்க்கு போக சொல்லிடுவாரோன்னு நினைச்சேன். உன்னால தான் இன்னைக்கு பிடி பீரியட் கிடைச்சிருக்கு. கோடான கோடி நன்றிகள். அதெல்லாம் இருக்கட்டும்ல, தூக்கி விடுறவளுக்கு போட்டு அமுக்கி எடுக்கிறானுங்கடா. விளையாட ஆரம்பிக்கலாமா? ஆமாடி கௌரி, இப்போ நம்ம என்ன விளையாடுறது? அதுவும் பனி நேரத்துல. நீயே சொல்லிட்டு ஆன்சரையும். பனி பெய்யுது, சோ ஸ்னோமேன் செஞ்சு விளையாடலாமா? Okay boss. பசங்களா, ஐ ஸ்னோமேன்.